தமிழ்நாட்டில் எவ்வளவோ சுற்றுலாத்தலங்கள் இருந்தாலும் கோயில்களுக்குன்னு தமிழ்நாட்டில் ஒரு தனி சிறப்பு உண்டு. அப்படி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கோயில்களுக்கும் வரலாறும் ஆச்சரியங்களும் மர்மங்களும் அதிகமாகவே இடம்பெற்றிருக்கும். அப்படி இன்னைக்கு இந்த வீடியோவில் முக்கியமான ஒரு கோயிலை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அருள்மிகு நாகராஜர் திருக்கோவில் kanniyakumari மாவட்டம் நாகர்கோவிலில் அமைஞ்சிருக்கும் இந்த கோவில் kanniyakumariயிலிருந்து இருபது கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுக்கு நாகதோஷம் இருக்கக்கூடிய பக்தர்கள் அதிகமாக இந்த கோவிலுக்கு வருகை தருவதாகவும் சொல்றாங்க. இந்த கோவில் ஒரு நாகதோஷ பிரகார தலமாக சொல்லப்படுறாங்க. இந்த கோவிலுக்கு வெளியே உள்ள தலவிருட்சத்தை சுற்றி நாக சிலைகள் அமைஞ்சிருப்பதனாலே மஞ்சள் மற்றும் பால் அபிஷேகம் செய்வது வழக்கமாக பக்தர்கள் வச்சிருக்காங்க. இந்த தலத்தில் மூலவர் நாகராஜாவின் எதிரில் உள்ள தூணில் நாகக்கன்னி சிற்பம் அமைஞ்சிருப்பதை பார்ப்பதற்கு மெய்சிலிர்க்க வைப்பதாகவும், கருவறையில் நாகராஜா இருக்கும் இடம் மணல் திட்டாக அமைஞ்சிருக்க இந்த இடம் வயல் இருந்த இடம் என்பதால் எப்போதும் இவ்விடத்தில் நீர் ஊறிக்கொண்டே இருப்பதாலும் இந்த நீருடன் சேர்ந்து மணலையே கோவில் பிரசாதமாக பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வருவதாகவும் இக்கோயிலின் தனி சிறப்பாக சொல்லப்பட்டு வருது. இந்த மணலானது ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை கருப்பு நிறத்திலும், தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை வெள்ளை நிறத்திலும் மாறிக்கொண்டே இருப்பது இக்கோயிலின் மர்மம்னு பக்தர்கள் சொல்றாங்க. இந்த தலத்தில் உள்ள துர்க்கை சிலை இங்கு உள்ள நாக தீர்த்தத்தில் கிடைத்ததாகவும் அதனால் அன்னை தீர்த்த துர்க்கை என்று மக்களால் அன்போடு அழைக்கப்படுவதாகவும் சொல்றாங்க. துர்க்கை அம்மன் கிடைத்த நாக தீர்த்தத்தில் செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலத்தில் நீராடி பால் அபிஷேகம் செய்து நெய் தீபம் மற்றும் எலுமிச்சை பழ தீபம் ஏற்றி வழிபட்டால் நாகதோஷங்கள் உடனே நீங்கும் என்பது பக்தர்கள் நம்பிக்கைன்னு சொல்றாங்க. இந்த இடத்துல நாகராஜர் கோவில் ஏற்பட்டதற்கு பல கதைகள் சொல்றாங்க. புல் புதர் செடி கொடிகள் என்று இருந்த இந்த இடத்துல ஒரு பெண் மூலியமாக இந்த ஐந்து தலைநாகம் சிலையாக கண்டறியப்பட்டதை அடுத்து அதற்கு பிறகு அக்கிராம மக்கள் ஒரு சிறிய தென்னங்கீற்றால் வேயப்பட்டு கூரை கோவிலாக கட்டி வழிபட்டு வந்தனர். அடுத்து நாளடைவில் அக்கம் பக்கத்து கிராம மக்கள் கூட்டம் கூட்டமாக வந்து நாகராஜாவை தரிசித்து சென்றதில் ஆலயம் மிக பிரபலமாக வலம் வந்து இந்த கோவில் தமிழகத்து கோவில்களில் வேறு எங்கும் காணப்படாத தனிச்சிறப்பு ஆலயத்தின் மூலஸ்தானத்தின் மேல்கூரை தென்னை ஓலையால் வேயப்பட்டதாகவும் இந்த கோவிலை சொல்றாங்க. உதய மார்த்தாண்டவர்ம மன்னர் இக்கோவிலை புதுப்பித்துக் கொண்டிருந்த போது ஒரு நாள் மன்னர் கனவில் நாகராஜா தோன்றி ஓலைக்கூரையிலான இருப்பிடத்தையே நான் மிகவும் விரும்புவதாகவும் முதலில் கூரையினடியில் நான் வாசம் செய்தேன் என்று கூறியதாலே இன்று வரைக்கும் மூலஸ்தானத்தின் மேல்கூரை தென்னை ஓலையால் வேயப்பட்டு வருவதாகவும் சொல்றாங்க. இந்த கூரையில் ஒரு பாம்பு காவல் இருப்பதாகவும் ஒவ்வொரு முறை இந்த ஓலைக்கூரை மாற்றி கட்டும் போது பாம்பு வருவதாகவும் சொல்றாங்க. ஆவணி மாத ஞாயிற்றுக்கிழமைகளில் இங்கு பெண்கள் கூட்டம் அலைமோதும். தமிழ்நாட்டின் வெவ்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கேரளாவில் இருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இங்கே வருகை தருவதாகவும் சொல்றாங்க. ஸோ நாகதோஷம் இருக்கக்கூடிய பக்தர்கள் அதிகமாக இந்த கோயிலை விரும்பி வழிபட்டாலே நாகதோஷம் கூடிய விரைவில் நீங்கும் என்பதை பக்தர்களின் இன்னைக்கு வரைக்குமே ஒரு நம்பிக்கையாக இந்த கோவிலில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ மக்களே, மறக்காம நீங்களும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த கோவிலுடைய சிறப்புகள் பத்தி உங்களுக்கு வேற ஏதாச்சும் தெரிந்தா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.